அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இண்டின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருமார்கள் திருப்பூர் GK ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் வணங்கி, எனது மானசீக குருமார்கள் ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் வணங்கி, என் குலதெய்வத்தையும் வணங்கி, இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள அனுமதித்த பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்து, திரு செந்தூர் ஆண்டவர் ஆசியுடன் இன்னைக்கு கேது சூரியன் சந்திரன் கிரக இணைவுகளால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி ஒரு சின்ன வீடியோ போடலாம். பொதுவாகவே ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் கேதுவோட இணைகிறது அவர் ஒரு நல்ல அமைப்பாக இருக்காது. இவர்கள் இணையக்கூடிய அமைப்பில் தான் கிரகணங்கள்லாம் நடக்கிறது. பொதுவாக சூரியன் கேது எந்த அளவுக்கு, குறிப்பாக 3 டிகிரி 3.5 டிகிரிக்குள்ளே இணையும் போது அவ்வளோ ஒரு நல்ல அமைப்பு இல்லை. சூரியன் முற்றிலும் கிரகணமாகி தன்னுடைய காரகத்துவத்தை இழக்கக்கூடிய அமைப்பில் போயிடுவார். அதே மாதிரி சந்திரனும் அந்த மாதிரி தான். சந்திரன் ஒரு 9 10 டிகிரி 12 டிகிரி அமைப்பு வரைக்கும் கிரகணப்படுத்துவார். 12 டிகிரி வரைக்கும் கிரகணப்படுத்தும். பொதுவாக ராகு கேதுக்கள் 22 டிகிரி வரைக்கும் ஒரு கிரகத்தை பீடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அது கிரக சேர்க்கையாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மற்ற ராசிகளில் இருந்தாலும் சரி, முன்பின் 22 டிகிரி அந்த கிரகம் கிரகணப்படுத்தும் அப்படின்ற ஒரு தன்மையை கொண்டது தான். 13.20 டிகிரி பாகை விலகி இருக்கும்போது அது மற்ற கிரகங்களை கிரகணப்படுத்தி இருந்தாலும் அந்த கிரகங்கள் தான் கொடுக்க வேண்டிய நன்மை தீமைகளை ஆதிபத்திய அமைப்புகளை காரத்துவ அமைப்புகளை இந்த ஜாதகர்கள் கொடுத்து விடும். 13 டிகிரிக்குள்ளே சரண்டர் ஆகிறதுக்கும் 13 டிகிரிக்கு மேலே ராகுவிடம் சரண்டர் ஆகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி ராகு கேதுக்களை நோக்கி போகும் ஒரு கிரகத்திற்கும் விலகி செல்லும் கிரகத்திற்கும் நிறைய பலன்களில் மாறுபாடான விஷயங்கள் உண்டு. அதே மாதிரி கேது சூரியன் சந்திரனோட இணைந்திருக்கும் போது அன்றைக்கி அமாவாசை அமைப்பில் இருக்கும்.
சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறாங்க, அப்போ கேதுவும் அங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா அங்கே முழுமையான கிரகணம் நடக்கும். அப்போ இந்த சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே பாதிக்கப்படுவாங்க. அப்போ சூரியன் சந்திரன் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தாயும் தந்தையும். இப்போ இந்த ஜாதக இந்த மாதிரி ஒரு அமைப்பில் அப்போ சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்குது, நடுவில் கேது இருக்குது, ரெண்டு கிரகத்தையும் பாதிப்படைய செய்கிறது. இப்போ இந்த கிரக சேர்க்கையை வந்து நாம் ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக கிரகமான கேது சூரியன் சந்திரனோட அமைப்பில் இருக்கும்போது இவர்களுடைய மூதாதையர்கள் என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி ஆன்மீக அமைப்பில் சிறந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதே மாதிரி இந்த ஜாதகரோட தாய் தந்தை ஒரு மனக்கசப்புடனோ அல்லது பிரிந்தோ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்து விடும். இவர்களுடைய தாயும் தந்தையும் ஆன்மீக அமைப்பில் இருந்தார்கள்னா இது பெருசாக பிரிவினையை நோக்கி போவது இல்லை. ஆன்மீக அமைப்பு இல்லாமல் தொழில் பொருளாதார முன்னேற்றங்கள் இந்த அமைப்பில் அவருடைய எண்ணங்கள் செல்கிறது என்றால் இந்த கிரக சேர்க்கை உள்ள ஜாதகருடைய தாய் தந்தைகள் மனக்கசப்புடனே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்து வருகிறது. கேது வந்து ஒரு வலை. இப்போ மீன் பிடிக்கும் போது வலையில் போய் சிக்கிற மீன் அப்படியே அந்த வலை சுருக்கி பிடிக்கிற மாதிரி தான் கேது ஒரு வலை கிரகம். இப்போ இந்த கிரகத்துடன் எந்த காரக பாவக அமைப்புள்ள கிரகங்கள் வந்து இணையுதோ அதையெல்லாம் சுருக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவிற்கு உண்டு. அதனால தான் இப்போ மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் இந்த சுருக்கு வலை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். மீன் போய் மாட்டிச்சுன்னா அதுலேருந்து தப்பவே முடியாது. அதனால தான் அரசாங்கமே சில அமைப்புகளில் அந்த சுருக்கு வலையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ கேது வந்து இப்போ ராகு வந்து கூட சில நேரங்களில் தற்காலிக பிரிவுகளை தான் கொடுக்குமே தவிர கேது பிரிவினையை கொடுப்பதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ராகு ஒரு விஷயத்தை நடக்க விடாமல் செய்து பிரச்சனையை கொடுப்பார். கேது ஒரு விஷயத்தை நடக்க வைத்து அதன் மூலமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி சூரியன் சந்திரனுக்கு இடையில கேது இருக்குது அப்படின்னா ஒரு தாய் தந்தையர்களுக்கு வம்பு வழக்கை கொடுத்து பிரிவினையை நோக்கி வழக்காடு மன்றங்கள் செல்லக்கூடிய அமைப்புலையும் கொடுத்துருது. அதே மாதிரி சூரியன் கேதுவுக்கு அமைப்பில் செவ்வாய் இணையும் போது ஒரு 3 டிகிரியில் சூரியனும் ஒரு 8-10 டிகிரியில் செவ்வாயும் அமர்ந்து இவர்களுக்கு நடுவில் பாகை நடுப்பாகையில் கேது இருக்கும்போது நம்ம சகோதரனுக்கும் தகப்பனுக்கும் பிரச்சனையை கொடுத்து பிரிவினையை கொடுக்கறதுல இந்த அமைப்புகள் ரொம்ப முக்கிய அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக வந்து 3 டிகிரி இது அமைப்பில் இருக்கும்போது கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கிறது. யாருக்கு கொடுக்கும்? இப்போ எனக்கு இருக்கிறது என்றால் என்னுடைய ஜாதகத்தில் சூரியன் கேது செவ்வாய் கிரக சேர்க்கை இருக்கிறதுனா என்னுடைய தந்தையாருக்கும் என்னுடைய சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஒரு சுமூகமான தீர்வை கொடுக்காம அவர்களுக்குள் பிரச்சனையை கொடுத்து விடும். அந்த கிரகப்பாகை எந்த அளவுக்கு இணைந்திருக்கிற அமைப்பை பொறுத்து. அதே மாதிரி சூரியன் குரு கேது இது வந்து நல்ல ஒரு ஆன்மீக அமைப்புக்கு முக்கியமான அமைப்பு. ஆன்மீக கிரகங்கள் அப்படின்ற அமைப்பில் நல்ல அமைப்பை கொடுக்கும். தந்தையாருக்கும் மகனைக்கும் பொருளாதாரத்தில் சிக்கல்களை கொடுத்துரும். சூரியன்றது தகப்பன், குருன்றது குழந்தை. இவர்களுக்கு இடையில் கேது இருக்கும்போது பொருளாதார கிரகமான குரு இல்லையவர் அப்படின்ற அமைப்பில் பொருளாதார சிக்கல்களை கொடுத்து கடனை கொடுத்து அதன் மூலமாக இரண்டு பேருக்கும் கசப்புகளை கொடுக்கறதுல முக்கியமான கிரகமாகவும் இருக்குது. இப்போ சூரியனுடன் கேது இணையும் போது ஆண் ஜாதகமாக இருந்தால் விந்தணுக்கள் நீர்ந்து செல்ல முடியாத சூழ்நிலையவும் மலட்டுத்தன்மையும் ஜாதகர்களுக்கு கொடுத்து விடும். அப்போ இதில் சூரியனும் குருவும் நெருங்கிய பாகையில் இருக்கும்போதே குரு வந்து அஸ்தமனத்தை அடைஞ்சிருவார். அப்போ இவர்களுக்கு இடைப்பட்ட பாகையில் கேது இருக்கும்போது ரெண்டு கிரகமுமே பாதிக்கப்பட்டு ஜாதகர்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படுகிறது, புத்திர பாக்கிய அமைப்புகள் ஏற்படுகிறது, குழந்தைகளுக்கும் சிக்கல்களை கொடுக்கறதுல இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகளை கேது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே மாதிரி சூரியன் சனி கேது சேர்க்கை கிரக சேர்க்கை. இப்போ சூரியனோட நம்ம கேதும் மற்ற கிரகங்கள் சேர்க்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இதுவும் ஆன்மீக அமைப்புகளுக்கு தான் நன்றாக இருக்கும். ஏன்னா ஆன்மீக கிரகமான சனி கேது இணைவு, அவரோட சூரியன் வர்றாரு, சிவ வழிபாடுகள் இது சார்ந்த அமைப்புகள் நன்றாக இருக்கும் அப்படின்ற அமைப்பை எடுத்துக்கொண்டாலும் சூரியன் வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அரசு சார்ந்த அமைப்பையும் சனி வந்து ஒரு வேலை ஆட்களையும் தொழிலையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ இவ்விரு கிரகங்கள் நெருங்கி இருந்தாலே கண்டிப்பாக சிக்கல்களை கொடுக்கும். இவர்களுக்கு நடுவில் கேதுவும் வரும்போது கண்டிப்பாக நிர்வாகத்தில் சிக்கல்களை கொடுத்துரும். அரசியல் அமைப்புகளில் சிக்கல்களையும் ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளுடைய நிர்வாக திறன்களையும் சிக்கல்களை கொடுக்கறதுல இந்த கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது ஆண் ஜாதகமாக இருந்தால் உயிரணு குறைபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். பொதுவாகவே சனி சூரியன் சேர்க்கை இருந்துச்சுன்னா அப்பா மகனுக்குள்ள ஒரு சுமூகமான அமைப்பு இருக்காது. இக்கிரக சேர்க்கை ரொம்ப நெருங்கிய பாகையில் இருக்கும்போது அந்த விந்தணுக்கள்லாம் நீர்த்து போயிருந்து நீர்ந்து நகர்ந்து செல்ல முடியாத அமைப்பில் கொடுத்து ஆன்மீக குறைவு ஆண்மை குறைவை கொடுத்துருது. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு ஆண்மை குறைவு ஏற்படுகிறது அவர் செய்த தவறுகளால் என்றது ஒரு தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சில கிரக சேர்க்கை அமைப்புகளிலும் ஆண்மை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அதுதான் உண்மை.
சனியும் சூரியன் வந்து ரொம்ப நெருங்கிய பாகையில் இருந்துச்சுன்னா அந்த அவர்கள் உறவு வைப்பதற்கு முன்பாக அவர்களுடைய அணுக்கள் வந்து ரிலீஃப் ஆயிடும். அதிகமான உடம்புல உஷ்ணத்தை கொடுத்து. இதில் ஜாதகரோட தவறு எதுவுமே கிடையாது, கிரக அமைப்பே அந்த மாதிரி தான். அப்போ இந்த மாதிரி கிரகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உடம்பை வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய அமைப்பை தான் காட்டுது. ஸோ மேலும் ஒரு கிரக சேர்க்கை அமைப்பை பற்றி நாளைக்கு சந்திரனோட கேது இணைஞ்சு மற்ற கிரகங்கள் இணையும் போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்ற அமைப்பை பற்றி பார்க்கலாம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.